வியாசர் பகவானை பற்றி நமக்கு நன்கு தெரியும். அதாவது பரராச முனிவருக்கும் மச்சகந்தி என்கிற மீனவ பெண்ணுக்கும் ஒரு ஆகம கூட்டங்களெல்லாம் சேர்ந்து ஒரு வீட்டிலே வருகின்ற அந்த நேரத்திலே சரஸ்வதியும் கணபதியும் எவ்வாறு பிறந்தார்களோ, பிறந்துதித்த அந்த கால கணக்கிலே பரராசருக்கு பிறந்த ஒருவர் தான் வியாசர். பொதுவாக வியாசரை நாராயணருடைய அம்சமாக நம்ம போற்றுகிறோம். அப்படிப்பட்ட வியாசர் தான் நமக்கு பதினெட்டு புராணங்களையும் நமக்கு மக்களுக்காக தொகுத்தளித்தவர். அது மட்டுமல்லாமல் மகாபாரதத்தையும் அது ஒரு மாபெரும் இதிகாச காப்பியத்தையும் நமக்கு தந்தார். அப்படிப்பட்ட வியாசர் பெருமான் இந்த பதினேழு புராணங்களை எழுதுறாரு, மகாபாரதத்தை எழுதி முடிக்கிறாரு. அப்படி எழுதி முடித்த பிறகும் அவருடைய மனமானது ஒரு ஏதோ ஒன்றை விட்டு விட்டதாக அவருடைய மனம் துன்பப்படுகிறது. அதாவது இறைவனுடைய, அதாவது நாராயணருடைய அனைத்து வரலாற்றையும் நாம் சொல்லிவிட்டோமா இல்லையா, இது போதுமானதா என்கிற அந்த ஒரு மன குழப்பம் அவரை வாட்டி வதைத்தது. ஏதோ ஒன்று நம்ம செய்யணும் என்கிற எண்ணத்திலே அவர் தியானித்துக் கொண்டே இருந்தார். அப்போது இறைவனுடைய அருளால் அவருடைய மனதில் உதித்த ஒன்றுதான் ஒரு புராணம் நாம் எழுத வேண்டும். அது அனைத்து விஷயங்கள், இந்த உலகம் தோற்றம் முதல் நாராயணனுடைய அனைத்து அவதார காட்சிகள், மேலும் ஒவ்வொரு யுகத்தினுடைய வரலாறு, அந்த யுகத்திலே அசுரர்கள் எப்படி தோன்றுகிறார்கள், அதுபடி இந்த உலகத்தினுடைய முடிவு, இந்த உலகத்தினுடைய முடிவின் பிறகு இறைவனுடைய ஆட்சி இந்த உலகத்திலே எப்படி நிகழப்போகிறது என்கிற அனைத்தையும் ஒன்றாக்கி ஒரே புராணமாக ஒரே ஆகமமாக தந்தால் என்னுடைய மன சங்கடம் தீரும் என்று அவருடைய மனதுக்குள்ளாகவே இறைவன் அருள் கொடுக்கின்றார். அதன்